மக்களை, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்குன்னா எங்க எங்களுக்கு தேவையான பச்சரிசியை நான் பொல பொலன்னு வடித்து வச்சுருக்கேன். அது கிளறும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதுக்கு பிறகு ரெண்டு எலுமிச்சம்பழம் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை புழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பழம் புழிஞ்சிருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாறு இருக்குது. எப்போவுமே லெமன் சாதம் நம்ம செய்யும்போது வெறும் சாறையே ஊற்றி நம்ம செய்யக்கூடாது. இப்போ ரெண்டு ஸ்பூனு லெமன் ஜூஸுனால் ரெண்டு ஸ்பூன் தண்ணி கலந்து வச்சுக்கணும். அப்போ தான் லெமன் சாதம் கசக்காமல் இருக்கும். நம்ம இதை ஊற்றும் போது வடை விதையை வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், லெமன் சாதத்துக்கு நான் நல்லெண்ணெய் ஐம்பது கிராம் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வறுத்த மல்லாட்டை தான் ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது அப்படியே போட்டோம்னா நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். இதெல்லாம் வறுத்த ரோஸ்ட்டாக நல்லா ரோஸ்ட் ஆயிடணும். அங்கே பாருங்க, இப்போ பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க கடலை. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தோடையும் போட்டு நம்ம தாளிக்கக்கூடாது, தனியாக நம்ம எடுத்துக்கணும். இப்படி ரோஸ்ட்டாக பண்ணி போட்டால் தான் நல்லா எப்படி வாசனை அருமையாக இருக்கு பாருங்க. இப்போ அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை போட்டு செய்யுங்க கடலைப்பருப்புக்கு பதிலாக. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நான் புழிஞ்சு வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ புழிஞ்சு வச்சுருக்கேன் லெமன் ஜூஸை இதில் ஊற்றுறேன். வடிகட்டி வடிகட்டி ஊற்றி இது மாதிரி ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். பொட்டுக்கடலை போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு கூட கடுப்பு முட்டுன்னு இருக்கும், இது சாஃப்டாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வறுத்த மல்லாக்கொட்டையும் இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ பாருங்க, நான் எவ்வளோ உதிரி உதிரியாக சாதம் வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். சுடுது இங்கே பாருங்க, எவ்வளோ உதிரியாக சாதம் வடிச்சு பச்சரிசி வடிச்சு வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் ரைஸ் எல்லாம் வந்து பச்சரிசியில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். புழுங்கரிசிலையும் செய்யலாம், இருந்தாலும் இதில் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான். இப்போது இந்த ஜூஸுக்கு தே தகுந்த மாதிரி நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். மல்லி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு. இப்போ சாதத்தை கலருவோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க லெமன் ரைஸ்.
பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு ஆஃபீஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் வச்சு கொடுத்து பசங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு அரிசி வடகம், உருளைக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு மசாலா இதெல்லாம் தொட்டு இதில் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு வடக துவையல், ஒரு நாளைக்கு வடக துவையல் வீடியோவாக நான் போடுறேன், எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Lemon rice lemon rice ready ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.